இந்த காணொலியில நம்ம எதை பத்தி பேச போறோம்னா, இந்த தமிழ்நாட்டில் காவல் நிலையங்கள்ல பணிபுரிகிற இந்த காவலர்களின் அத்துமீறலையும் அசுரத்தனத்தையும் கண்டித்து இந்த காணொலியை நாம் பேசுகிறோம். ஐயா, இந்த காவலராக பணி செய்றீங்கல்ல காவல்துறையில, உங்களுக்கெல்லாம் வந்து மனச்சாட்சி அப்படிங்கிற ஒண்ணே இருக்காதா? இல்ல மனித நேயம் அப்படிங்கிற ஒண்ணே இருக்காதா? நீங்க மனித இனத்துல தான் பிறந்திருந்தீங்களா? அன்பும் பண்பும் பாசமும் ஊட்டி வளர்த்த ஒரு தாய் தந்தையருக்கு தான் நீங்கள் இந்த சமூகத்தில் பிறந்து வளர்ந்தீர்களா? இல்ல காவல்துறையில பணியாற்றுனா நீங்க என்ன பெரிய, எப்படி சொல்றதுன்னு எனக்கு வார்த்தை கிடைக்கல, நீங்க என்ன அவ்வளவு பெரிய அதிகாரத்தை கையில வைத்துக்கொண்டு ஒரு உயிரை துன்புறுத்துகிற அளவுக்கோ கொடுமைப்படுத்துகிற அளவிற்கோ அல்லது உயிரை பறிக்கும் அளவிற்கோ அவ்வளவு பெரிய ஆட்களா நீங்க? உங்களுக்கு அவ்வளவு பெரிய அதிகாரம் இருக்குன்னு நீங்க நம்புறீங்களா? நீங்க இதுக்கு ஒரு சப்பக்கட்டு கட்டுவீங்க. காவல்துறையில பணியாற்ற, கீழ்நிலையில பணியாற்ற இந்த கொலைக்கு உடந்தைய கொலை செய்யறாங்கல்ல, இப்ப சமீபத்தில் கொலை செஞ்சாங்கல்ல 6 பேரு 5 பேரு, இதே மாதிரி ஏகப்பட்ட கொலைகளை காவல் நிலையங்கள்ல விசாரணைக்கு அழைத்து போன கைதிகளை அடித்தே துன்புறுத்தி கொண்டிருக்காங்கல்ல, அந்த கொடுமையான கொடுபாதக செயலை செஞ்சிருக்காங்கல்ல, இந்த காவலர்களை பத்தி தான் கேட்கிறேன். நான் பொதுவா எல்லா காவலர்களையும் நான் குறை சொல்ல வரல. இந்த மனித மிருகங்களாக செயல்பட்டு கொண்டு இந்த உயிர்களை பறிக்கக்கூடிய இந்த மனச்சான்று இல்லாமல், மனச்சாட்சி உறுத்தாத, மனித நேயம் இல்லாத இந்த காவலர்களை பற்றி தான் நான் குறை கூறுகிறேன். உங்களுக்கு வந்து உண்மையிலேயே வந்து மனசான்று அப்படிங்கிறதெல்லாம் வீட்டுல கலட்டி வச்சுட்டு போயிருவீங்களா? இல்ல அன்பு பண்பு பாசம் இதெல்லாம் உங்களுக்கு இருக்காதா? இல்ல காவல்துறை கீழே வேலைக்கு சேர்ந்துட்டீங்கன்னா நீங்க ஒரு மிருகமா மாறிடுவீங்களா? இல்லாட்ட ஒரு இயந்திரமா மாறிடுறீங்களா நீங்க? ஏன் நீங்க சொல்லுவீங்க, ஒரு இந்த ஏற்கனவே சொன்னேன், ஒரு சப்பக்கட்டு கட்டுவீங்க. என்ன சொல்லுங்கன்னா, மேல் அதிகாரி வந்து எங்களுக்கு உத்தரவிட்டு இருக்கிறாங்க, அதனால வந்து நாங்க வந்து இந்த மாதிரி காரியங்களை செஞ்சிட்டோம் அப்படின்னு நீங்க சொல்லலாம். மேல் அதிகாரி உங்களை ஒரு கிணத்துல விழுகு ஒபேதே ஆள்ற அப்படின்னு சொல்லுவீங்க நீங்க. மேல் அதிகாரி கட்டளையிட்டாங்கன்னா ஏன் எதுக்குன்னு கேட்காம பணி செய்யணும் அப்படின்றது இது வந்து என்ன மாதிரி முறைன்னு எனக்கு தெரியல. இல்ல ஒரு உயர் அதிகாரியே உங்கள்கிட்ட ஒரு வேலையை சொல்றாரு அப்படின்னா அந்த வேலையில உள்ள நியாயம் அநியாயம்லாம் உங்களுக்கு தெரியாதா? உங்க மனச்சான்றுக்கு சொல்லாதா? இது சரி ஐயா சொல்றாங்க அதனால நம்ம செய்யலாம், இது தவறான வேலையா ஐயா நம்மகிட்ட ஏவுறாங்க இதை நம்ம செய்ய வேணாம் அப்படின்னு மறுக்கலாமே. ஏன் மறுக்கல நீங்க? ஒரு உயர் அதிகாரி சொல்லிவிட்டால் என்ன நாட்டுக்கு செய்வீங்களா? நேரடியாகவே இவனை கொல் என்று ஆணையிட்டால் கொன்று விடுவீர்களா?
வேற எதற்கு சட்டமன்றம், நீதிமன்றம், நீதி அரசர்கள், பாராளுமன்றம், அதுக்கு ஒரு சட்ட பிரிவு, தண்டனை, இதெல்லாம் எதற்கு? ஒரு நாட்டில் இருக்கிறது எதுக்கு? அது நீங்களே எல்லாமே பார்த்துட்டு போயிடலாமே. நீதிமன்றங்களோ நீதி அரசர்களோ தேவையில்லை, எல்லாமே காவல்துறையே பார்த்து முடித்துக் கொள்ளலாம் என்று ஆக்கிவிடலாமே. தயவு செய்து இந்த காவலர்கள் வந்து உயரதிகாரி சொன்னாங்க, அவர் சொன்னாரு, சுவர் சொன்னாரு அப்படின்னு நீங்க வேலை செய்யாதீங்க. உங்களுக்கு உங்கள் மனச்சான்றுபடி பாருங்க, அது சரி அப்படின்னா அந்த வேலையை செய்யுங்க. இல்லை அப்படின்னா ஐயா என்னால முடியாது, என்ன செய்வாங்க? இல்ல உங்களை கொலை பண்ணிடுவாங்களா? அந்த உயர் அதிகாரி உங்களை கொலை பண்ணிடுவாரா? உங்களை ஒண்ணும் செய்ய முடியாது, செய்ய முடியாதுங்கய்யா. இது வந்து என் மனசாட்சி ஒத்துக்கிறலைங்கய்யா, இது நீங்க சொல்றது அநியாயங்கய்யா, இதை என் மனசான்றுபடி நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு நீங்க ஒதுங்கிருங்க. செய்யல அப்படின்னா அப்படி மனசாட்சிக்கு விரோதமா செய்யற அந்த வேலையை தூக்கி போட்டு போங்கய்யா. அப்படி என்ன நீங்க குடும்பத்தை காப்பாத்துறீங்க? இன்னொரு உயிரை துன்புறுத்தி இன்னொரு உயிரை கொன்னு அதுல வர்ற சம்பளத்தை வாங்கி உங்க பெண்டு பிள்ளைகளை வளர்த்தீங்கன்னா அந்த பாவம் உங்களை சும்மா விடுமா? கண்டிப்பா இந்த பாவத்துக்கெல்லாம் வந்து இந்த காவல்துறையை வந்து ஒரு காலத்துல வந்து உங்க மனசான்று உங்களை கொல்லும். இந்த பாவங்கள் வந்து நீங்கள் நன்றாக வாழ்ந்துவிட்டு மறந்து விடலாம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார். இருக்காதீர்கள். இவை அனைத்தும் உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களையோ உங்கள் பிள்ளைகளையோ பின்னாளில் கண்டிப்பாக பாதிக்கும் என்று நான் இந்த காணொலி வாயிலாக உங்களுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அதுபோல் இந்த தவறு செய்த இந்த காவலர்களின் இல்லத்தில் இருப்போர், மனைவிகள் மற்றும் பெற்றோர், குழந்தைகள், இவர்களெல்லாம் இந்த காவலர்கள் தவறு செய்யவில்லை, அவர்கள் மேலதிகாரி சொல்வதைத்தான் இவர்கள் செய்தார்கள், இவர்கள் மேல் என்ன குற்றம் இருக்கிறது, அதனால் இவர்கள் மீது வழக்கு எதுவும் பதிவு செய்யக்கூடாது, இவர்கள் நிரபராதிகள், எங்கள் கணவன்மார்களை எங்கள் பிள்ளைகளை விட்டுவிடுங்கள் என்று காவல்துறையினரின் அந்த குற்றம் செய்த காவலர்களின் குடும்பத்தார்கள், பிள்ளைகளோ பெற்றோர்களோ அல்லது மனைவிமார்களோ போராடுவதாக செய்திகள் வருகிறது. நான் ஒன்று இந்த குடும்ப காவல்துறையினரின் குடும்பத்தார்களுக்கு ஒரு கேள்வி வைக்கிறேன், காவல்துறையின் மனைவிமார்களுக்கு ஒரு கேள்வி வைக்கிறேன். நீங்கள் உங்கள் கணவர் வேலைக்கு சென்று வீடு திரும்பும்போது உங்களிடம் உள்ள அங்க என்ன நடந்தது என்ற விவரத்தை சொல்லுவார். அவர் சொல்லும் போது உங்களுக்கு சில விஷயங்களை சொல்லும் போது நான் இன்னாரை வந்து இன்னைக்கு உயரதிகாரி அடிக்க சொன்னாங்க, அடிச்சிட்டோம், அவர் வந்து இந்த மாதிரி உடல்நல அடித்ததுனால பல்வேறு காயங்கள் ஏற்பட்டு உடல் நலிவுற்று உயிரிழக்கும் அபாயம் ஏற்பட்டு விட்டது, என்ன செய்வது என்று தெரியவில்லை, அது இது எங்களோட தவறு இல்லை, உயரதிகாரி சொல்லிட்டாங்க, நாங்கள் செஞ்சுட்டோம், இதுல எங்க தவறு இல்லை அப்படின்னு நீங்க ஒருவேளை மனைவிகள்கிட்ட சொல்லியிருக்கலாம், சொல்லாம கூட இருந்துக்கலாம். ஆனால் இந்த மனைவிமார்கள் அல்லது பெற்றோர், காவல்துறையினரின் பெற்றோர்கள், நீங்கள் அந்த காவலர்களுக்கு அறிவுரை சொல்ல மாட்டீர்களா?
என்னய்யா, நீங்க ஒரு அரசாங்கத்துல பணிபுரியுறீங்க, ஒரு நீதி நேர்மை நியாயம், சட்டத்தை கையில் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு அதிகாரம் கிடையாது. சட்டப்படி நடக்கணும், அதுக்குத்தான் உங்களுக்கு அதிகாரம் இருக்கு. இந்த காவலர்களுக்கு எந்த காவலர்களை உங்களை வந்து தண்டிக்க சொல்லி யாருக்கும் எந்த இந்திய தண்டனை சட்டம் உங்களை சொல்லியிருக்கு நேரடியாக உங்களுக்கு தண்டனை கொடுக்க சொல்லி? இதை வந்து இந்த பெற்றோர்களும் இந்த காவல்துறை மனைவிமார்களும் சொல்லணும். நீங்க செய்யறது அநியாயம் ஐயா, இப்படிலாம் செய்யாதீங்க, இப்படிலாம் செஞ்சு நீங்க அந்த சம்பளத்தை கொண்டு வந்து இல்லை நீங்க பெரிய பாவப்பட்ட யாரோ வந்து ஒரு பண முதலைகள்கிட்ட லஞ்சமா பெற்றுக்கொண்டு அந்த ஏழை எளிய மக்களை துன்புறுத்தி அவர்களை துன்புறுத்திருக்கிறதுக்காக நீங்கள் லஞ்சமாக காசு பெற்றிருக்கலாம். அப்படி காசெல்லாம் கொண்டு வந்து எங்க குடும்பத்தை நடத்த சொல்லாதீங்கய்யா, இது பாவமையா, இது என் பிள்ளைகளுக்கும் எனக்கோ அடுக்காதையா, இதனால நாங்க வந்து ரொம்ப பாதிக்கப்படுவோம் ஐயா, தயவு செய்து நேர்மையா வேலை பாருங்க ஐயா, போய் நேர்மையா கொண்டு வந்து நீங்க கொடுக்குற குறைந்தபட்ச சம்பளத்திலையும் என்னோட உங்க குடும்பத்தை வந்து நல்லபடியா நாங்க நடத்தி காட்டுவோம் ஐயா அப்படின்னு காவலர்களின் மனைவிகளும் பெற்றோர்களும் காவலருக்கு அறிவுரை சொல்லுங்க. தவறு செய்யற காவலர்களுக்கு அவங்க மேல குற்றம் இல்ல, உயரதிகாரி சொன்னாங்க செய்றாங்க அப்படின்னா உங்களுக்கு மனச்சான்று இல்லையா? காவலர்கள் தான் அந்த 6 மாசம் அந்த பயிற்சிக்கு போயிருப்பாங்க, அந்த பயிற்சியில மனச்சான்றெல்லாம் கொண்டுட்டு கூட வந்திருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்க வீட்டுல தானே இருக்கிறீங்க. ஒரு காவலரோட மனைவி உங்களுக்காச்சுக்கு, காவலரோட பெற்றோர் உங்களுக்காச்சுக்கு ஒரு மனச்சான்று இருக்காதா? உங்கள் பிள்ளைகள் செய்கிற அத்தனை தவறுகளையும் நீங்கள் ஏற்றுக்கொண்டு குடும்பத்தை நடத்தி விடுவீர்களா? அதை சுட்டிக்காட்டும் பொறுப்பு உங்களுக்கு இல்லையா? ஆகையால் ஒரு காவலரோட மனைவியோ பெற்றோரோ அல்லது குழந்தைகளோ, குழந்தைகளை சொல்ல வாய்ப்பில்லை, பெற்றோர்களோ மனைவியோ தயவு செய்து உங்கள் வீட்டில் கணவன்மார்கள் அல்லது பிள்ளைகள் காவலராக பணிபுரியும் காவலர்களுக்கு உங்களால் இயன்ற அறிவுரைகளை சொல்லுங்கள். அவர்கள் நேர்மையாக சம்பாதித்து அரசாங்கத்திடம் நேர்மையாக பெற்று வந்த ஊதியத்தில் பிழைப்பு நடத்துங்கள், பிழைப்பு நடத்த கற்றுக்கொள்ளுங்கள் என்று இந்த காணொலி வாயிலாக காவல்துறை குடும்பத்தினருக்கு ஒரு வேண்டுகோளை வைத்து, இந்த அறமற்ற செயலில் ஈடுபடும் காவல்துறை மிருகங்களுக்கு என்னுடைய வன்மையான கண்டனங்களையும் பதிவு செய்து, இது இந்த தவறு செய்த காவலர்களுக்கு மட்டும்தான், பொதுவான காவலர்களுக்கு என்னுடைய காணொலி இல்லை. ஆகையால் பொதுவான நேர்மையான நல்ல காவலர்கள் என்னுடைய குற்றச்சாட்டுகளை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஆகையால் நல்ல காவலர்களை மதிப்போம், பாராட்டுவோம், அதில் அவர்களை நாம் போற்றுவோம், அதுல ஒன்றும் குறைபாடு கிடையாது. ஆனால் இந்த மாதிரி மனச்சான்று இல்லாம மனித மிருகமா செயல்படுகிற இந்த காவலர்களுக்குத்தான் இந்த காணொலி. ஆகையால் இனி வரும் காலங்களிலாவது இன்னும் வெளியில் இருக்கும் காவலர்கள் தயவு செய்து இந்த மாதிரி மனச்சான்றற்ற வேலைகளில் பணிகளில் ஈடுபடாதீர்கள். அதில் உங்களுக்கு உயர் அதிகாரி சொன்னாலும் சரி, ஒரு மந்திரி சொன்னாலும் சரி, ஒரு முதல்வரே சொன்னாலும் சரி, மனச்சான்றுக்கு விரோதமாக செயல்பட மாட்டேன் என்று உறுதி எடுத்துக்கொண்டு காவல் பணி செய்யுங்கள். மக்களை காக்கும் பணியை செய்யுங்கள், மக்களை இறக்க செய்யும் பணியை செய்யாதீர்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.